R S S நமக்கு இன்று தேசிய கொடி பாடம் எடுக்கும் ஆர் எஸ் நாக்பூர் சங்கிகள் R S S அலுவலகத்திலே இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு வரை தேசிய கொடி ஏற்றவில்லை. இந்த வரலாறு ஆங்காங்கே நிற்கும் சங்கிகளுக்கு தெரிய வேண்டும். தெரியவில்லை என்றால் இங்கே காங்கிரஸ்காரன் தெரியப்படுத்த வேண்டும். நன்றாக தெரிந்து கொள்ளுங்கள், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழிலே ஆகஸ்ட் பதினஞ்சிலே இந்திய இந்தியா சுதந்திரம் அடைந்தது. R S S அலுவலகத்தில் தேசிய கொடி ஏற்றப்படவில்லை. ஏன் ஏற்றப்படவில்லை? இவர்கள் இந்திய சுதந்திரத்தை ஏற்றுக்கொள்ளவில்லை, இந்திய அரசியலமைப்பை ஏற்றுக்கொள்ளவில்லை, இந்திய தேசிய கொடியை ஏற்றுக்கொள்ளவில்லை. இவர்கள் பிரிட்டிஷாருக்கு சேவகம் செய்ய என்று துவங்கப்பட்ட ஒரு இயக்கத்தின் விழுதுகளாக இருந்து கொண்டு R S S அலுவலகத்தில் தேசிய கொடி ஏற்றாமல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலிலே கர்நாடக மாநில ஹிப்பள்ளி இக்தா மைதானம் இஸ்லாமிய மக்கள் ரம்ஜான், பக்ரீத் போன்ற விழாக்களிலே தொழுகை நடத்தும் இக்தா மைதானத்தில் தேசிய கொடியேற்ற செல்வி உமா பாரதி தலைமையில் ஒரு சங்கி கூட்டம், ஒரு சங்க பரிவார் கூட்டம் புறப்பட்டது. ஏன் அவ்வளவு துடிக்கிறார்கள்? அப்போது கர்நாடகாவிலே காங்கிரஸ் ஆட்சி, வீரப்ப மொய்லி முதலமைச்சராக இருந்தார். சங்கிகளின் ஊர்வலம் என்றாலே கலவரத்தில் தான் முடியும். அப்படித்தான் தொண்ணூத்தி நாலிலே கலவரத்தில் முடிந்தது. துப்பாக்கி சூட்டு. காஷ்மீரிலே லால் சவுக்கில் கொடியேற்ற முற்பட்டார். பாராளுமன்றத்திலே இதை பற்றிய கேள்விகள் எழுந்தன. தொண்ணூத்தி எட்டிலே தொண்ணூத்தி எட்டு தொண்ணூத்தி ஒன்பது காலகட்டங்களிலே மரியாதைக்குரிய வாஜ்பாய் அவர்கள் இந்திய பிரதமராக பதவியேற்றார். இஸ்லாமிய மைதானங்களில் எல்லாம் கொடியேற்ற துடிக்கும் சங்க பரிவார் R S S சங்கிகள் நாக்பூர் R S S அலுவலகத்தில் ஏன் கொடியேற்றவில்லை என்று பாராளுமன்றத்திலே காங்கிரஸ் உட்பட எதிர்க்கட்சிகள் கேள்வி எழுப்பின. வெட்க தலை குனிந்த பிரதமர் அடல் பிகாரி வாஜ்பாய் அவர்கள் இரண்டாயிரத்தி இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு R S S அலுவலகத்தில் தேசிய கொடியேற்ற உத்தரவிட்டார். இது வெட்கத்தலை குனிந்துதான் தவிர நாட்டுப்பற்றுடன் அல்ல. தெரிந்து கொள்ள வேண்டும். ஆங்காங்கே ஏதாவது சங்கி நின்று கேட்டுக்கொண்டிருந்தால் நிச்சயமாக இது போன்ற வரலாறுகளை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். தற்போது.